ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் என்ன காட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாத்தாவோட ஃபோட்டோவை வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஓப்பன் பண்ணி பாக்யா வந்து எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கேன்னா அதுக்கு என் மாமனார் தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களா தாத்தாவோட ஃபோட்டோக்கு அஞ்சலி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பாராம அங்கே வந்து கோபி வந்து வராரு. தாத்தாவோட ஃபோட்டோக்கு வந்து பூ போட்டுட்டு பெரிய இவர் மாதிரி வந்து அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. நான் எப்பவுமே என் பசங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவாக தான் இருந்திருக்கேன், என்னோட கடமையெல்லாம் நான் கரெக்டாக செஞ்சுருக்கேன். ஆனால் ஏன் அப்பா எனக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாரு. முதல்ல உங்களை இங்கே யாரு சார் கூப்பிட்டாங்க? கூப்பிடாத இடத்துக்கு வந்து உங்களை இந்த மாதிரிலாம் பேச சொல்லி யார் சொன்னது? பார்த்தா பாக்யாவை வந்து கஷ்டப்படுத்துறாங்களாம். பாக்யாவை வந்து நீங்க கஷ்டப்படுத்தலைங்க, உங்களை நீங்களே தான் அசிங்கப்படுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து கோபி வந்து பேசிட்டு போனது பின்னாடியே வந்து பாக்யா வந்து வராங்க. வெளியில வந்துட்டு என்ன நீங்க ஒரு நல்ல அப்பான்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க, நீங்க எப்பவுமே வந்து பசங்களை கஷ்டம் மட்டும்தான் படுத்திருக்கீங்க, நீங்க ஒரு நல்ல அப்பாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கோபிட்ட வந்து சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு ப்ரமோவை தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல இருந்து என்ன புரியுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மறுபடியும் வந்து பாக்யாக்கும் கோபிக்கும் உடனான மோதல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. மறுபடியும் பாத்தீங்கன்னா பாக்யாவை வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு கோபி. என்னமோ இவர் பண்ணது எல்லாமே கரெக்டு, இப்போ அவங்க அப்பாவோட இறுதி சடங்கு செய்ய விடாம பண்ணது தான் வந்து இருக்கிறதுலே பெரிய துரோகம் அப்படின்ற மாதிரி வந்து சீனை போட்டுட்டு இருக்காங்க. இதுல வந்து ராதிகாவோட சப்போர்ட் வேற. ஸோ இனிமே வந்து பாக்யா வந்து இன்னும் டபுள் ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்க. அவங்க எந்த இடத்துலயும் வந்து சோர்ந்து உட்கார மாட்டாங்க. தாத்தாவோட லெட்டர்லயும் தாத்தா வந்து அதை தான் எழுதியிருந்தாங்க. அதனால கோபி வந்து எந்த டார்ச்சர் கொடுத்தாலும் அதை எதிர்கொள்றதுக்கு பாக்யா வந்து ரெடியா தான் இருப்பாங்க. ஸோ இனி அடுத்தது ஸ்டோரி வந்து எப்படி போக போகுதுன்றதெல்லாம் வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.